Premalatha Vijayakanth பிரதமர் மோடியை புகழ்ந்து ஒரு வீடியோ.
ஒரு பத்து நாள் முன்னாடி முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தினாரு ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்க. அவங்க ரெண்டு ஆப்ஷனை ஓப்பன்ல வச்சிருக்கிறாங்க.
பாமகவோட நிலை எப்படி சார் பாக்குறீங்க? அங்கேயும் ஒரு போட்டி நடக்குது.
நம்ம அன்புமணியை ஒரு நாள் அன்புமணி முதலமைச்சர் பதவிக்கு எவ்வளவு பொருத்தமான நபர், எத்தனை மேடையில ராமதாஸ் பேசியிருப்பார். இப்ப அவர் பொருத்தமற்றவர் ஆயிடுவாரா? கட்சி தலைவர் வந்து நீக்கிற அளவுக்கு?
மன்னிப்பு கேட்ட பிறகும் அமைச்சராக ஏன் நீடிக்கிறார் அப்படின்னு எதிர்கட்சிகள்.
ஸ்டாலின் மேல ஒரு துளி கூட பயம் இல்லை. நீங்கள் சாட்டை சுழற்ற தவறுனாலதான் எல்லாம் நடக்குது. ஓட்டு பிச்சை எடுக்கிற அப்படிதான் வார்த்தையை பயன்படுத்தணும். அப்ப மட்டும் கேட்க தேவையில்லை. இந்துக்கள் வேணும், அவ வேணும், ஐயா அந்த கோயிலுக்குள்ள போறீங்க, குருக்கள் அந்த என்ன அக்ரஹாரத்து வாசல்லையே இப்ப நிக்கிறீங்களே. ஆராசாவை அன்னைக்கு அவர் கண்டிச்சிருந்தாருன்னா பொன்முடி அன்னைக்கு மேடையில பேசுவோம், ஐயோ அன்னைக்கு ஆராசா பேசுனதுக்கு தலைவர் ஒன்றுல பட்டார்.
இல்ல, நீ ஆராசா பேசுறது கொள்கை சார்ந்த விஷயம் சார்.
எது சார் கொள்கை?
ஆனா சொல்லாமே துரைமுருகன் வந்து மன்னிப்பு கேட்டார்.
இங்க போட்ட போட்டுல ஓடோடி வந்துட்டாரு இங்க. இல்லாட்டி அப்போலோல போய் படுத்திருப்பாரு அவரு. ஆஹா, நம்ம கிட்ட கையெழுத்து வாங்காமே அறிக்கை வந்துருச்சு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக தான் மிகப்பெரிய தலைவலியா இருக்கு பாஜகவுக்கு. எப்படியாவது தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் கால் பதிக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. திமுக அதுக்கு தடையா இருப்பதாகவும் இல்லாமல் இப்ப சமீபமா உச்சநீதிமன்ற தீர்ப்பு, ஆளுநர் சம்பந்தமான தீர்ப்பு, தொடர்ச்சியான மோடி எதிர்ப்பு அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்கிறதுனால பாஜகவுக்கு ஒரு பெரிய சிக்கலா இருக்கு.
இதுல ஆச்சரியம் என்ன சார், அவங்களுடைய ஐடியாலஜிக்கல் திமுக வீழ்த்துறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது. இதை எடப்பாடி ஆரம்பத்திலேயே கொஞ்சம் ஒத்து போயிருந்தாருன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியே இல்லையே. குருமூர்த்தி வேற பாஷையில சொன்னார் மெஜாரிட்டி கிடைச்சிருக்காரு. நான் சொல்லுவேன் திமுக ஆட்சியே வந்திருக்காது. இருபத்தொன்னுல மட்டும் எடப்பாடி கொஞ்சம் விட்டு கொடுத்து போ இல்ல, அது அந்த தனிநபர்கள், அது அந்த சொன்னேன் இல்லையா, அந்தந்த தனிப்பட்ட தொகுதியில அந்த ரிசல்ட் வந்துடும் சரியா?
ஆனா தோல்வியை சந்திச்சதே பாஜகவால தான் பேசுறாங்கல்ல, அது எப்படி அந்த அந்த கால்குலேஷன் எப்படி?
அதை மீறி தானே சார் அறுபத்தாறு இடம் ஜெயிச்சாங்க. தினகரனை சேர்த்திருந்தால், இல்ல தினகரனை சேர்க்காம போய் ஒரு தனியார் நின்னதுனால இருபத்தி மூணு தொகுதியில ஓட்டு குறைஞ்ச ரெக்கார்டு இருக்கு. அதை எடுத்து வச்சா நம்ம பேசுறோம். இருபத்தி மூணு இங்க கூடி இருபத்தி மூணு அங்க குறைஞ்சிருந்தா என்ன இருக்கு? திமுக ஆட்சி இருக்குமா? இல்லையே. இதைத்தானே சொல்றோம், அந்த தப்பை திரும்ப பண்ணிடாதீங்க அப்படின்னு. பார்க்கலாம். அப்போ திமுகவை வீழ்த்தணும்னா ஒரு பலமான கட்சியோட நம்ம கூட்டணி அமைக்கணும். நம்ம ஏற்கனவே நம்ம பேசணும் இல்லையா, ஒன்றுபட்ட அதிமுக, அதுல நாம சவாரி செய்யணும். இதுதான் பிஜேபியோட அஜெண்டா. இப்போதைக்கு அதிமுக வெளியில போன அதிமுக பிடித்து இழுத்து கட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி கன்வின்ஸ் பண்ணுவாங்க, முடிஞ்சா சேர்க்கலாம், இல்லாட்டி ஒரு அணியில இருப்பாங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு கொஞ்சம் மிரட்டுவாங்க. அதுக்குன்னு டைம் இருக்குல்ல.
பிரேமலதா விஜயகாந்த் பிரதமர் மோடியை புகழ்ந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அது மோடியும் ரிப்ளை பண்ணியிருக்காரு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு பத்து நாள் முன்னாடி முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்தினார் ஏதோ சொல்லியிருந்தாங்க. தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்துல முதலமைச்சருடைய என்ன தமிழ்நாட்டுக்கு அநீதி வந்துடக்கூடாது. அவங்க ரெண்டு ஆப்ஷனே ஓப்பன்ல வச்சிருக்கிறாங்க. அது அவங்களை அக்காமடேட் பண்ற அளவுக்கான வாய்ப்பு ரெண்டுலையுமே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்தோடைய செல்வாக்கு அதெல்லாம் வேற. விஜயகாந்தை விட சில விஷயங்கள்ல சுருடான ஆளு பிரேமலதா.
அவர் கொஞ்சம் வெள்ளந்தியா இருப்பார், இவங்க கொஞ்சம் வினயமா இருப்பாங்க. அதனால போட்டு வைப்போம், எது கிளிக் ஆகுதோ பார்த்துக்கலான்னு ஒரு அரசியல்வாதிக்கே உரிய விஷயத்தோடு அவங்க அதை யோசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பட் லேட்டஸ்டா மோடியை பழைய விஷயத்தை எடுத்து வச்சு அவருடைய உடல்நிலை சரியில்லாத போது மோடி எப்படி நடந்துக்கிட்டார் பேசினாங்களா நினைவுபடுத்தி வைக்கிறத பார்த்தா, உங்களோடு இணைவதில் எனக்கு எந்த தடையும் இல்லைங்கிற மெசேஜை அவங்க சொல்றாங்க. அதை அப்படியே கப்புன்னு பிடிச்சுதான் அவர் எடுத்து டேக் பண்ணி திருப்பி அவர் ஒன்று போடுறாரு மோடி. இதெல்லாம் புரியாதா நமக்கு? ஸோ அவங்க ஆப்ஷனை ஓப்பனாக வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அதிகபட்ச வாய்ப்பு பிஜேபியோட போறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு தோணுது நமக்கு.
ராஜ்யசபா தேர்தல் வர்றதுனால இப்ப அது அந்த எதிர்பார்ப்பு இருக்கா தேமுதிகவுக்கு?
ஏற்கனவே இருந்தது தானே சார். ரூமுக்குள்ள ஒத்துக்கிட்ட விஷயத்தை தானே அந்த அம்மா அவ்வளோ ஆசையா காத்திருந்தாங்க. நான் எப்போ சொன்னேன்ட்டு ஏதோ கனவுல இருந்து தூக்கி வச்ச மாதிரி எடப்பாடி கேட்க வந்தாலே திகில் அடிச்சு போய் இந்த இதெல்லாம் நடந்துச்சு. இப்போ கூட அதிமுக பிஜேபி அணியை பத்தி அவங்க ரொம்ப சிலாகிக்கல. பிஜேபியோட உறவை அவங்க ஸ்ட்ராங் பண்ற மாதிரி பண்றாங்க. ஏன்னா எடப்பாடி மீதான எரிச்சல் கோபம் இன்னும் போகலைன்னு நினைக்கிறேன். காம்ப்ரமைஸ் நடந்து இல்லை ஆமாம்மா நம்ம ஒத்துக்கிட்டோம் தான், சரி வாங்க நீங்க ஒன்று எடுத்துங்கன்னு சொன்னா அண்ணன் எடப்பாடி வாழ்கன்னு ஒரு கோஷம் வரும் அங்கிட்ட இருந்து, இல்லையா வேற மாதிரி வார்த்தைகள் வரும். எல்லாம் சூழல் தானே முடிவு பண்ணுது.
பாமகவோட நிலை எப்படி சார் பாக்குறீங்க? அங்கேயும் ஒரு போட்டி நடக்குது.
போட்டில் அது குடும்ப சண்டை தான், பெரிய கொள்கை பிரச்சனை எல்லாம் அதில் இல்லை. இந்த கொள்கை இருக்கிற கட்சியோடு போகலாமா, நம்ம கொள்கை அதுவா அப்படின்லாம் அங்கே சண்டை இல்லை. அதிகார போட்டி குடும்பத்துக்குள்ள நடக்குது. அதை நம்ம அதை தாண்டி விமர்சிக்க கூடாதுன்னு பொதுவாக நான் கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்குறவன். ஒரு முடிவுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு வடிவத்தில் வரப்போகுது. அந்த சித்திரை நாள் விழாலேயே கூட அது ஒரு மாதிரி முடியலாம். யதார்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு அன்புமணியும் அவ்வளோ சுலபத்தில் புறக்கணிக்க முடியாத அளவுக்கு வளர்ந்துட்டார் அந்த கட்சிக்குள்ள. நான் சொல்றேன் எதிர்காலம் நீங்க தான் சொன்னீங்க, கட்சியின் எதிர்காலம். அந்த அன்புமணியை ஒரு நாள் அன்புமணி முதலமைச்சர் பதவிக்கு எவ்வளவு பொருத்தமான நபர், எத்தனை மேடையில ராமதாஸ் பேசியிருப்பார். இப்போ அவர் பொருத்தமற்றவர் ஆயிடுவாரா கட்சி தலைவர் வந்து நீக்கிற அளவுக்கு அப்படின்னு கேள்விகள் வர்றபோது ஒரு பாதிக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் அவர் பின்னாடி போறதுல ஆச்சரியம் இல்லை. இது எந்த வகையிலையும் பாமகவுக்கு பலன் தராதுங்கிறது அங்கே எல்லாருக்கும் தெரியும். அதைத்தான் நாலு பேர் போய் டெய்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும், ராமதாஸ் கிட்டையும் போய் நாலு பேர் சொல்றாங்க, அன்புமணி கிட்டையும் நாலு பேர் சொல்லி கொஞ்சம் பொறுமையா போங்க அப்படிங்கிற. ஸோ அது ஒரு கட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரதான் போகுது. அவங்களுக்கான ஆப்ஷன் திரும்ப ரெண்டு இருக்கு அவங்களுக்கு. ஒன்று திமுக அணி, இன்னொன்று அதிமுக அணி, பிஜேபி கூட்டணியில் இருக்கிறது. திமுகவில் போறதுல என்ன ஒரு சிக்கல்னா அவங்களுக்கு அங்கே அவ்வளோ இடம் கொடுக்க வாய்ப்பு இல்லை. அந்த தியரி ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கொஞ்சம் வலுவாக வந்துச்சு. திருமாவளவன் வெளியே போறது மாதிரியும் அந்த ஆதவ் அர்ஜுன் பண்ண சில சில்மிஷங்கள்ல அதிமுக விஜய் கூட்டணி அமைந்தால் இடதுசாரிகளில் ஒரு கட்சியும் திருமாவளவனும் அந்த அணியில சேருவாங்கன்னு ரொம்ப ஒரு மாதிரி நடந்துச்சு. சில விஷயங்களை இப்ப சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் தர்ம சங்கடமா இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாம் தயாரா இருந்தாங்க, திரைமறைவுல பேசியும் செஞ்சாங்க. ஆனா அதிமுக பிஜேபி அணி உறுதியாகி விஜயும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்த பிறகு இந்த அணியை உடைச்சிக்கிட்டு போற எண்ணம் ஒரு துளி கூட திருமாவளவனுக்கு வராது. அவரை நான் பார்த்ததை வச்சு சொல்றேன். அரசியல் கணக்குகளும் அப்படிதான். ஒரு ஒரு அன்டெஸ்டட் அணியில போயிட்டுலாம் இவர் இருக்கிற அதிகாரத்தை இழந்துட்டுலாம் போய் நிற்க மாட்டார்.
அதுக்கான வாய்ப்பு குறைவு. அப்ப அவரே வெளியே வரலைன்னு சொன்னா அங்க பாமக போக முடியாது. அவரே வெளியே வந்தாலும் பாமக அங்கே போறதில்ல, இன்னும் இடம் வேணும். குறைஞ்சது இருபது இடம் கேட்பாங்க. இருபது குறைஞ்சாலும் அவங்க வரமாட்டாங்க பாமக. அங்கே கொடுக்குறதுக்கு திமுக அணியில இடம் இல்லை. அந்த ஒரு சிக்கலை தவிர அங்கே வேற எந்த தடை, கொள்கை தடையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு போனை போடுறதுக்கு எப்பவும் துரைமுருகன் தயாரா இருப்பார், போன் எடுக்கிறதுக்கு அவரும் தயாரா இருப்பார். அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அன்பிமணி அன்புமணி மேல இருக்கிற பெண்டிங்கா இருக்கிற ரெண்டு எஃப்ஐஆர் சிபிஐ போட்டு வச்சிருக்கிறது மருத்துவக் கல்லூரி அனுமதி விஷயத்துல. அப்பப்ப பிஜேபிக்கு ஞாபகம் அந்த அந்த எத்தனாம் பக்கத்துல இருக்கு அப்படின்னாலே இவர் இந்த வந்துட்டாங்கன்றாரு. அப்படிதானே மிரட்டிட்டு இருக்காங்க எல்லாரையும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலையே அதிமுக பக்கம் போகணும்னு ஒரு குரூப் சொல்லிட்டு இருக்கும்போது கடைசி நேரத்துல போய் பிஜேபி வந்து இந்த மிரட்டல் தான் காரணம்னு ஒரு தகவல் உண்டு, மறுக்க முடியாத வதந்தி அது. பிளஸ் இங்க கொடுக்கறதுக்கு இடம் இருக்கு. பாமக கேட்கிற தொகுதிகளை கொடுப்பதற்கான அந்த எண்ணிக்கை வாய்ப்பு அதிமுக அணியில் இருக்கிறதுனால தொண்ணூறு சதவீதம் அவங்க இந்த அணிக்கு வரதான் அதிக வாய்ப்பு. பிஜேபியும் அங்கே இருக்கிறதுனால.
எடப்பாடி சொன்ன மாதிரியே ஒரு வலிமையான கூட்டணி அமைஞ்சிருமா அப்ப?
அவன் அமையாதுன்னு நம்ம ஏன் சாப விடணும்? வாழ்த்து சொல்லுவோம், நல்லா அமையட்டும், செஞ்சு வரட்டும். பட் என்னன்னா, ஒன்றுபட்ட அதிமுக அமையலைன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்க, முதலமைச்சரா எடப்பாடி, பொதுச் செயலாளரா எடப்பாடி தொடர்வார், அதெல்லாம் அவங்க இஷ்டம். அதிமுக ஒன்றுபட்டுச்சுன்ற அந்த செய்தி வராத வரைக்கும் சவுத்துலையும் டெல்டாலையும் அதிமுகவால் ஜெயிக்க முடியாது. ரொம்ப சுலபமா வீழ்த்திட்டு போயிடுவாங்க திமுக. ஏன்னா அந்த முக்குலத்தோர் அதிமுக விட்டு விலகி போயிட்டாங்க, மன ரீதியா போயிட்டாங்க. இன்னைக்கு கட்சியை விட்டே போயிட்டு நயினார் நாகேந்திரன் வந்தது ஏதோ அண்ணாமலை போய் நயினார் வந்தார்னு பார்க்காதீங்க. முக்குளத்து சமுதாயத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன், தென் மாவட்டத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் வந்ததுனால அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சமுதாயத்தை அவரை தன் கட்சி பக்கம் நோக்கி இழுப்பார். ஏற்கனவே அதிருப்தியில் இருக்கிற அதிமுக மேல அதிருப்தியில் இருக்கிற முக்குலத்தோர்கள் அதை ரொம்ப சுலபமா ஈல்ட் ஆவாங்க. யாரோ ஒருத்தர் நம்மால நம்பி போகலாம் அப்படின்னு அந்த எண்ணம் வரும் அவங்களுக்கு. அது யாருக்கு பாதிப்பு? அதிமுகவுக்கு பாதிப்பு. ஷிண்டேவை ஒரு மாதிரி சிண்டை பிடிச்சி உட்கார வச்ச மாதிரி அது ஒரு ஸ்டைலு. அதிமுகவை கரைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இதுல எடப்பாடி உஷாரா இருக்கணும். ஏற்கனவே நம்ம இங்கே டெபாசிட் இழந்த பகுதி, ஏழு தொகுதி டெபாசிட் போனால நாலு சவுத்துல, திருநெல்வேலியில் நாலாவது இடத்துக்கு போற ஆபத்து கிட்ட போனாங்க. ரெண்டாயிரம் ஓட்டு கம்மியாக இருந்தால் நாலாம் இடம். அவ்வளவு ஆபத்தில் நம்ம ஆல்ரெடி இருக்கிறோம். இனிமேல் அது இப்படி வரக்கூடாதுன்னு எடப்பாடி சுய பரிசோதனை பண்ணினா அந்த ஒற்றுமைக்கான அவசியத்தை அவர் உணர்வார். அதெல்லாம் நடக்காத வரைக்கும்
இல்ல, அது நாலு நாலாவது நாலாவது இடத்துக்கு போறதுக்கு காரணமும் நயினார் தானே.
எதனால எதனால அந்த நயினாரை வீழ்த்துற அளவுக்கு நீங்க கேண்டிடேட் போட்டுருக்கணும்ல, எல்லாம் ஒன்னா இருந்திருந்தா அண்ணா திமுகவா நயினாரான்னு கேட்டுதான் அண்ணா திமுக தானே சூஸ் பண்ணிருப்பான். எதனால போடல அண்ணா திமுக முக்குலத்தோர்? இவர் கிட்டத்தட்ட தள்ளி வச்ச மாதிரில தள்ளி வச்சாரு. யாரையும் சேர்க்க மாட்டேன்னா ரைட்டு. ஓபிஎஸ் சொன்ன அப்படியே முக்குளத்து சமுதாயத்தின் ஒரே தலைவர்லாம் கிடையாது, ஆனா உணர்வு அவனுக்கு இருக்கும், நம்ம ஆள் எப்படி அவமானப்படுத்திட்டாங்க,
இப்ப இப்ப ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல சார்.
இப்படி எல்லாம் நீங்க சென்று முடிய வேண்டாம். ஒரு அடையாளமா பாக்குறாங்க. இப்ப சசிகலாவை தவிர யாருமே தேவமார் இல்லையா? திமுக தேவமார் யாருமே இல்லையா?
கேள்வி அது இல்லை. அதிமுக வாக்கு வங்கியா இருக்கிற முக்குலத்து சமுதாயம் இன்னைக்கு அப்படி இல்லை. நம்ம ஆள் நம்ம முகன் பார்த்த சசிகலாவை, தினகரனை, ஓபிஎஸ் எல்லாரையும் இவர் ஒதுக்குறாருன்னா அந்த தியரி மனசுல நல்லா வேரூன்றி போயிடுச்சு அந்த சமுதாயத்து மக்கள் மத்தியில, சவுத்துலையும் டெல்டாலையும். அதை சரிப்படுத்தணும்னா நீங்க என்ன வேணாலும் பஞ்சாயத்து பண்ணிக்கங்க, யாருக்கு என்ன பதவி, நீங்க உட்காரு நான் நிக்கிறேன் கொஞ்ச நேரம், அதெல்லாம் உங்களுக்குள்ள. ஒன்றுபட்ட அதிமுகங்கிற வார்த்தை வராத வரைக்கும், அது உருவம் பெறாத வரை எத்தனை அணிகள் சேர்ந்தாலும் சவுத்துலையும் டெல்டாலையும் அதிமுக அணி ஜெயிக்காது.
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணின்றதுக்குள்ள அது வராதா? அந்த குடையின் கீழ் இணையாதா அதிமுக?
இல்ல, அதை எந்த அளவுக்கு எடப்பாடி மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு வராருன்னு ஒண்ணு இருக்கு. அப்படி ஓரமா இருக்க சொல்லுங்க, அவங்க நிக்கிற இடத்துல நான் வரமாட்டேங்க, பிரச்சாரம் பண்ண வரமாட்டேன், அதுக்கு பேரு ஒற்றுமையா?
நீங்களே சீட்டு கொடுத்துங்க.
அதுக்கு தனியாவே நின்றுக்கலாமே. அந்த ஜெல் ஆகுறதுன்னு ஒண்ணு இருக்கலாம், அதுதான் முக்கியம். பிஜேபி அதிமுக கொண்டு எப்படி ஜெல் ஆகும், ஜெல்லாக வச்சிருவாங்க, பணமும் பணமும் சேரும். திமுக அவங்க ஒரு அடி அடிச்சா அதிமுக சந்தோஷப்படுவான். அதிமுக பிஜேபி அணி அமைஞ்சதுல ஒரு மிகப்பெரிய பலம் என்னன்னா, ஒரு நல்ல ஆயுதம் கிடைச்சது அதிமுகவுக்கு. அங்க இருந்துட்டு ரெண்டு குத்து குத்துறதுக்கு ஒரு ஆள் கிடையாது, அதிகாரமிக்க ஒரு ஆயுதம் கிடைச்சது. ஜெல் ஆகுறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமா இருக்காது. தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் சேர்த்துக்குவாங்க, பணபலம் இருக்கு, அதிகாரம் இருக்குன்னு. பட் களத்துல ரிசல்ட்ல எதிரொலிக்கணும் முதல்ல அதிமுக தொண்டர்கள் அவங்களுக்குள்ள ஜெல் ஆகணும். அந்த சோர்ந்து கிடக்கிற தொண்டனுக்கு முதல்ல உற்சாகத்தை கொடுக்கணும். அதுக்கு இது ரொம்ப அவசியம். ஒற்றுமைங்கிறது எந்த அளவுக்கு இவர் அதை புரிஞ்சு நடந்துக்கிறார், எப்படி அதை ஒரு வடிவத்துக்கு கொண்டு வர்றார், அதுக்கு எடப்பாடியோட ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத வச்சுதான் திமுகவுக்கு இது த்ரெட்டா அமையுமா இல்லை ஈஸியா ஊதி தள்ளிட்டு போயிடுவாங்களா திமுகங்கிறது அப்பதான் தெரியும்.
அமைச்சர் பொன்முடி அவருடைய சமீபமான சர்ச்சை பேச்சு, அவரே வந்து மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்கிறேன், தலைவர் வந்து வருத்தம் அடைஞ்சிருப்பாரு, நாங்கள் பயன்படுத்தக்கூடாத வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டு அவர் ஒத்துக்கிட்டாரு. கட்சி பதவியிலிருந்து அவரை வந்து விலக்கி வச்சாங்க. அமைச்சராக இன்னும் நீடிக்கிறார். மன்னிப்பு கேட்ட பிறகும் அமைச்சராக ஏன் நீடிக்கிறார் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்ப கொடுத்த தண்டனையே ஒரு சரியான தண்டனை தான் நான் பார்க்குறேன். எல்லாத்தையும் பறிக்கணும்னு இல்லை, பறிச்சா தப்பு இல்லை தான். தான் பேசுனது தப்புன்ற ஒரு புரிதலுக்கு அவர் வந்துட்டார். ஆனா பேசி இவ்வளவு தூரம் பிரச்சனையான பிறகு புரிஞ்சுக்கிற வயசா அவருக்கு, எவ்வளவு அனுபவம் மிக்கவர், எவ்வளவு படிச்சவர் அவர். அப்ப என்னன்னா, நான் அடிப்படையிலேயே பிரச்சனை எங்கன்னா தலைவர்கிட்ட பயமே இல்லை. நம்ம ஒண்ணு பேசுனா தலைவர் என்ன பண்ணுவாராங்கிற பயம் துளி கூட கிடையாது. அதுக்கு காரணம் யார் தெரியுமா? தலைவரா இருக்கிற ஸ்டாலின் தான் காரணம். சர்வாதிகாரியா இருப்பேன், சாட்டை எடுப்பேன், அதை சொல்லட்டுவேன், அதை சொல்லுவேன், அதிகாரியா கூட அவர் இருந்தது கிடையாது. சர்வாதிகாரியெல்லாம் அப்புறம்.
இல்ல சொல்
ஆராசா பேசுறார் ஒரு கூட்டத்துல, கட்சி பொறுப்பில் இருக்கிற நிர்வாகிகள் மட்டுமாவது மத சின்னங்களை அடையாது, திருநூறு அணிவது இது போன்ற மத அடையாளங்களை தவிர்க்கணும். இதை சொல்ற அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தா சொல்லுங்க சார்?
அவர் அந்த கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருக்காரு.
இருக்கட்டும். அப்ப ஏன் இந்து மதத்தை மட்டும் சொல்றீங்க?
அப்ப பிற மதங்களையும் சொல்லணும். மத அடையாளங்கள் வேணாம்னா எல்லாத்தையும் தான் சொல்லணும். ஜெயின்ல ஒருத்தன் இருந்தானா கூட அவன் ஏதாவது ஒண்ணு பண்ணா அதை பண்ணாதேன்னு சொல்றதுதான் நேர்மையான அரசியல். இந்து மத ஒரு இந்துன்னு கூட விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறி வச்சு நீ அதை செய்யாதேன்னு சொல்ற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா? கொள்கையில் அவ்வளவு பிடிப்பு இருந்தா ஆராசா எம்பி பதவி ராஜினாமா பண்ணி இனிமேல் தேர்தல் அரசியல் எனக்கு வேண்டாம், திமுக வேண்டாம், எங்க இருந்து வந்தாரோ அதே திகாவுக்கு போய் இதை விட உரக்க குரல் கொடுக்கட்டும், சட்டப்படி ஒரு என்ன வேணாலும் இருக்கட்டும், கொள்கைகளை பரப்பட்டும். ஓட்டு பிச்சை எடுக்கிற அப்படிதான் வார்த்தையை பயன்படுத்தணும். அப்ப மட்டும் கேட்க தேவையில்லை, இந்துக்கள் வேணும், அவ வேணும், ஐயா அந்த கோயிலுக்குள்ள போறீங்க, குரு அந்த என்ன அக்ரஹாரத்து வாசல்லையே இப்ப நிக்கிறீங்களே, அங்க ஒரு அறுபது எழுபது ஓட்டு இருக்குன்னு என்ன சார் இது?
ஆராசாவா?
மனுஷன் எல்லாரும் திமுகன்னா எல்லாரும் தான். ஆராசா என்ன அடையாளம்? திமுகவுடைய துணை போச்சால் நீங்க தான் சொன்னீங்க. ஒருத்தர் செய்யற தப்பு, நான் அன்னைக்கு நடந்த அவமானம் பொன்முடிக்கு அல்ல, ஸ்டாலினுக்கு ஏற்பட்ட அவமானம் அது. பொறுப்பு அவர் தானே சார், மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி தலைவர் தானே.
இல்ல அதான் இப்ப
அப்போ அன்னைக்கு ஆராசாவை அன்னைக்கு அவர் கண்டிச்சிருந்தாருன்னா பொன்முடி அன்னைக்கு மேடையில பேசுவோம், ஐயோ அன்னைக்கு ஆராசா பேசுனதுக்கு தலைவர் உண்டுல பட்டார்.
இல்ல நீ ஆராசா பேசுறது கொள்கை சார்ந்த விஷயம் சார்.
எது சார் கொள்கை? அப்ப எங்க இருங்க இரு, இல்ல இல்ல நான் தான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல பொன்முடி பேசுறது ஆபாசமான விஷயம் இல்ல.
மத அடையாளத்தை பூத்துறாரு. ஆபாசம் என்ன சார் சொன்னாரு? ஆபாசங்கிறத தாண்டி இன்னொரு விஷயத்தை அந்த ஆபாசத்தை மத அடையாளங்களுக்குள்ள புகுத்துறாரு. என்ன பேசுறீங்க நீங்க? சைவம் வைணவம்னு கொண்டாந்து திணிக்கிறார். அந்த சைவத்தை வைணவத்தை ஆபாசத்தோட ஒப்பிடுறாரு, அதை கலந்து கொடுக்கிறார். ரெண்டுமே மத விஷயங்களுக்குள்ள போய் சில்மிஷம் பண்ற வேலை. அந்த இதுல காமனா புரியுதா உங்களுக்கு?
ஆனா சொல்லாமே துரைமுருகன் வந்து மன்னிப்பு கேட்டார்ல.
அது விவகாரம் வேற. அதை சொல்லுங்க, துரைமுருகன் விவகாரம் வேற. ஏன்னா அங்க போட்ட போட்டுல ஓடோடி வந்துட்டாரு இங்க, இல்லாட்டி அப்போலோல போய் படுத்திருப்பாரு அவரு. ஆஹா, நம்ம கிட்ட கையெழுத்து வாங்காமே அறிக்கை வந்துருச்சு பொன்முடி அறிக்கைன்னு அவர் துடிச்சாரு. இன்னும் கொஞ்சம் பேசாம இருந்து அடுத்த அறிக்கையும் வந்திருக்கான். எடுக்கணுங்கிற நானு என்ன சார், நீங்களும் யாரு சார்? கலைஞரால் வளர்க்கப்பட்டவன். ஏன் அந்த பத்து மணிக்கு அப்புறம் பதினோரு மணிக்கு தான் தெரிஞ்சா கலைஞரால் வளர்க்கப்பட்டது, இத்தனை வருஷம் அவரோட தோளோட தோல் வந்ததெல்லாம் இப்படி பேசலாமா? சரி, ஒரு வார்த்தை யூஸ் பண்ணா திருப்பி ஒரு கொச்சை ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. அந்த வீடியோ எடுத்து பாத்தீங்கன்னா புரியும். நக்கல் நையாண்டி பிடிச்சவர் தான் துரைமுருகன். அது ரசிக்கிறதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு. தலைவரே ஏன் தெரியுமா தலைவர் மேல பயம் போயிடுச்சுன்னு சொன்னேன். நான் சும்மா எல்லாம் சொல்லல, இதை நான் நூறு தடவை சொல்லுவேன். ஸ்டாலின் மேல ஒரு துளி கூட பயம் இல்லை. இவர் யார நகைச்சுவையா கொச்சையா பேசுறாரோ அந்த துறையை தளபதியே தலைவரே வச்சிருக்கிறாரே, அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் கருதி, அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம், ஜோதிட ரீதியான காரணங்கள் கூட இருக்கட்டும். ஒரு முதலமைச்சர் அந்த துறையை தானே வச்சுக்கிறேன்னு சொல்லி, இப்ப விளையாட்டுத்துறை எப்படி உதயநிதி வச்சிருந்தனால அது ஒரு இம்பார்ட்டன்ஸ் வருது, நிதிகள் கிடைக்குது, மற்ற மற்ற ஏதோ ஒரு வேளை தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்குது. இதே ஒரு ராமசாமி குப்புசாமி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தால் இவ்வளவு தூரம் பேசியிருப்போமா? அவ்வளவு விஷயமா கவனிக்கப்படவும் படாது. ஸோ மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையை முதலமைச்சரே வச்சுக்கிற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு அவர் நினைக்கிறார்ல, அந்த கேட்டகரியை, அந்த குரூப்பை, அந்த சமூகத்தை, அந்த பிரிவினரை நம்ம இப்படி பேசலாமான்னு ஒரு துளி பயம் துரைமுருகன் இருந்துச்சா?
இப்ப புரியுதுங்களா எங்க வந்து நிக்கிறேன்னு? திருப்பி தலைவர்கிட்ட வந்து நிற்பேன். நீங்கள் சாட்டை சுழற்ற தவறுனாலதான் எல்லாம் நடக்குது. அன்னைக்கு நீங்க திருப்பி அந்த மத அடையாளம் நீங்க சொல்ல கொள்கை சார்ந்து பேசுறாங்க. எது சார் கொள்கை? அப்ப நீங்க நேர்மையான அரசியல் பண்ணா அப்போ கிறிஸ்தவர்களும் இந்த சிலுவையை வெளியே தொங்க விடாதீங்கப்பா, கொஞ்சம் உள்ள போட்டுங்கப்பா சொல்லி இருந்தா ராசா நேர்மையானவன்னு நான் சொல்லுவேன். ஆனா அப்ப கூட சேட்டுன்னு அடுத்த பேரால தான் நான் சொல்லுவேன். அந்த விஷயத்துக்குள்ளே போகக்கூடாது சார். மதங்களை பத்தி பேசுற அதிகாரத்தை உங்களுக்கு யார் சார் கொடுத்தா? அப்பதான் சொல்ற, தேர்தல் அரசியலுக்குள்ள வராம நீங்க அங்கே போய் நின்று பேசுங்க. கோவை ராமகிருஷ்ணன் இருக்கிறார், கி வீரமணி இருக்கிறார், அவங்களே பழைய மாதிரி எல்லாம் பேசுறது இல்லை. இப்போ நல்லா கவனிங்க, சட்டங்கள் கடுமையாயிடுச்சு.
இல்ல அப்படி பார்த்தா பொன்முடி வந்து பேசுனது அ அ கோவை ராமகிருஷ்ணனோட மேடை தானே?
எது
பொன்முடி பேச்சு.
அதைத்தான் சொல்றேன். அதை அவங்க பேசி கேஸை வாங்கிட்டு போறது அவங்க தேர்தல் அரசியலுக்கே வரப்போறது இல்லை. பொன்முடி தேர்தலில் நிக்கிறவர், ரெண்டுக்கு உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க சார். சரி, இவ்வளவு நடந்துச்சுல்ல, பொன்முடி பேசியதில் என்ன தவறு? திமுக அறிக்கை வந்திருக்கா? கொள்கை தானே சார் பேசினாரு.
கனிமொழி கண்டிச்சிருக்காங்க.
ஆராசா பேசுனது இருங்க சார், ஆராசா பேசுன கொள்கை தானே. ஆராசா பேசியதில் என்ன தவறுன்னு விமர்சனங்கள் வந்த பிறகு கூட திமுக ஆர்எஸ் குறைஞ்சபட்சம் ஆர்எஸ் பாரதி தான் சொல்லியிருக்கிறா. ஏன் சொல்லல? எதுக்கு பதுங்குறீங்க? அப்ப தப்புன்னு தெரியுது இல்ல, அதுக்கு மேல தொடாதீங்க பாத அப்படின்னு உஷாரா ஒதுங்கி ஓடுற அளவுக்கு கரண்ட் பாயுதுன்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு அவரை அனுமதிக்கிறீங்க? ஆராசா இப்பதான் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வர்றாரு. அந்த சிலைகளை பத்தி திருமாவளவன் கொஞ்சம் அதிகப்படியா பேசின போது ஆராசாவும் அப்படியே கருத்துல பேசினவர் தான். பிள்ளையார் எப்படி பிறந்தார் தெரியுமா? அவர் எப்படி பிறந்தா உங்களுக்கு என்ன சார்? இதைத்தான் சில்மிஷம்னு சொல்றேன். அந்த பிள்ளையார் கோயிலுக்குள்ள அவன் போறான், உன்னை உள்ள விட மாட்டான். இதான் சார், இதுதான் சார் கொள்கை, இதைத்தான் சார் அவனுக்கு எடுத்து சொல்லணும். உன்னை ஏன் உள்ள விட மாட்டான்? நீ என்ன பாவம் பண்ண? இப்படி கேட்டு இவனுக்கு அறிவை விழிப்புணர்வை புகட்டணுமே தவிர இவனை விட்டுட்டு கொள்கையை பேசுறேன்னு சொல்லிட்டு இதை பேசாம அந்த உள்ள இருக்க பிள்ளையார் எப்படி பிறந்தார் தெரியுமா? யார் யாருக்கு பிறந்தார் தெரியுமா? இதையா பேசுவீங்க? அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? உங்களுக்கு என்ன ரைட்ஸ்ன்னு அதைத்தான் கேட்டேன். தெய்வங்களை நிந்திக்க கூடாது சார், அது எந்த மதத்தமா இருந்தாலும். இஸ்லாமிய சமுதாயத்தினர் இனிமேல் தயவு செய்து இந்த குல்லா வைக்காதீங்க சொல்ற துணிச்சல் இருக்கா உங்களுக்கு? சொல்ல முடியுமா? சொல்றதுல நியாயம் இருக்கா? அது ஏன் இந்துவை மட்டும் திருநூறு அணியாதுங்கிறீங்க? புரியுதுங்களா சொல்றது? சரி, அப்படியே பேசி உண்மையா இருக்கீங்களா? ஆராசாங்கிற தனிநபர் விட்டுருங்க. எத்தனை பேர் ஜாதக நோட்டை தூக்கிட்டு போறீங்க? நான் வாங்குற டோக்கனுக்கு முன்னாடி நீங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்க அங்கே ஜோசியக்காரனை பாக்குறதுக்கு. அது மட்டும் என்ன சார் வேஷம்? மேடையில ஒரு பேச்சு, நேர்ல பிராக்டிக்கலா இன்னொரு நடத்தைங்கிறது என்ன? உங்கள்கிட்ட நேர்மையும் இல்லை, குறைஞ்சபட்ச நாகரிகமும் இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி தன் பெயர்ல துரைமுருகன் மேல இருந்த கோபங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், தன் பெயர்லயே அந்த அறிக்கை வந்தாதான் தான் எவ்வளவு தூரம் அதுல காயப்பட்டிருக்க, கோபமா இருக்கு, எந்த நடவடிக்கையும் நானே எடுப்பேங்கிற மெசேஜும் அதுல இருக்கு. பொன்முடி நீக்க அறிக்கை ஸ்டாலின் பேர்ல வந்ததில்லை. இது தொடரணும். சில்மிஷம் தொடர்ந்தால் இந்த உறுதியான நடவடிக்கை தொடரணும். இதை தாண்டி ஒரு மந்திரி பதவி நீக்கணும், ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க அதிமுக, அது அரசியலுக்காக பண்றாங்க.
மகளிர் அணி ஆர்ப்பாட்டம்.
ஏதோ ஒரு அதிமுக சார்பா நடக்குது, அது அரசியலுக்காக தானே. இந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.